Welcome to CL teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் 2 இயல் 2இல் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே TNTET paper 1 2 எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆசாரக்கோவை. நன்றி அறிதல் பொறை உடைமை இச்சொல்லோடு என தொடங்கும் பாடல் வரி உள்ள நூல் எதுனா ஆசாரக்கோவை. நன்றி அறிதல் என்பதன் பொருள் வந்து பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு என்பதன் பொருள் வந்து எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல் என்பதன் பொருள் நட்பு கொள்ளுதல். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது? கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு என்ன பொருள்? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவை 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது? 100 வெண்பாக்கள். ஆசாரக்கோவையின் பாடல் கூறும் நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் எத்தனை? 8. Book back question. பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன் இன்சொல். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஸ் ஆகும் பொறை. அறிவு ப்ளஸ் உடைமை அறிவு உடைமை. இவை ப்ளஸ் எட்டும் இவை எட்டும். நன்றி அறிதல் பிரித்தெழுதுக. நன்றி ப்ளஸ் அறிதல். பொறை உடைமை பிரித்தெழுதுக. பொறை ப்ளஸ் உடைமை. அடுத்தது வந்து கண்மணியே கண்ணுறங்கு. குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள கவிதை பகுதி எதுனா கண்மணியே கண்ணுறங்கு. நந்தவனம் என்பதன் பொருள் வந்து பூஞ்சோலை. பார் என்பதன் பொருள் உலகம். பண் என்பதன் பொருள் இசை. இழைத்து என்பதன் பொருள் பதித்து. தொகை சொற்களின் விளக்கம். முத்தேன் அப்படின்னா கொம்புத்தேன், மலைத்தேன், கூசுத்தேன். முக்கனி அப்படின்னா மா, பலா, வாழை. முத்தமிழ் அப்படின்னா இயல், இசை, நாடகம். வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று தாலாட்டு. தாள் என்பதன் பொருள் நாக்கு. நாவை அசைத்து பாடுவது தாலாட்டு. தாள் ப்ளஸ் ஆட்டு. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல் தாலாட்டு. Book back question. பாட்டிசைத்து பிரித்தெழுதுக. பாட்டு ப்ளஸ் இசைத்து. கண்ணுறங்கு பிரித்தெழுதுக. கண் ப்ளஸ் உறங்கு. வாழை ப்ளஸ் இலை சேர்த்து எழுதுக. வாழை இலை. கை ப்ளஸ் அமர்த்தி சேர்த்து எழுதுக. கையமர்த்தி. உதித்த எதிர்ச்சொல் மறைந்த.
கண்மணியே கண்ணுறங்கு பாடலில் குறிப்பிடப்படும் மூன்று நாடுகள் எதெல்லாம்னா சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. அடுத்த பாடம் தமிழர் பெருவிழா. தமிழரின் வாழ்க்கை முறை இயற்கையோடு இணைந்து வாழ்வது. தமிழரின் மரபு இயற்கையை வணங்குவது. தமிழர் திருநாள் பொங்கல் விழா. உழவர்கள் ஆடி திங்களில் விதைப்பர், தை திங்களில் அறுவடை செய்து பயனடைவார்கள். பொங்கல் விழாவின் மற்றொரு பெயர்கள் எதெல்லாம்னா அறுவடை திருவிழா, உழவர் திருநாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற நூலின் பாடல் வரி எங்கே இருக்குன்னா நன்னூல் பகுதியில். மார்கழி மாதத்தின் இறுதி நாள் போகி திருநாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் பாடல் வரி உணர்த்தும் நாள் எதுனா போகி திருநாள். அக்காலத்தில் மலைக்கடவுளை வேண்டி போகி பண்டிகை என்ன விழாவாக கொண்டாடப்பட்டது? இந்திர விழா. பொங்கல் என்பதற்கு என்ன பொருள்? பொங்கி பெருகி வருவது. தை முதல் நாளில் டேஸ் தொடங்குகிறது திருவள்ளுவர் ஆண்டு. தை இரண்டாம் நாள் டேஸ் விழா கொண்டாடப்படுகிறதுனா திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுகிறது. பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். மாடு என்ற சொல்லை குறிக்கும் பொருள் செல்வம். மாட்டுப் பொங்கல் நாளில் நடைபெறும் விளையாட்டு எதுனா மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டுவின் மற்ற பெயர்கள் என்னலாம்னா மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு பொ ஆ மு 31ஆம் ஆண்டு. திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் 31ஐ கூட்ட வேண்டும். எடுத்துக்காட்டுக்கு 2024 கூட 31 கூட்டி 2055ஆம் ஆண்டுன்னு சொல்லணும். இயற்கை, உழைப்பு, நன்றி உணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழா பொங்கல் விழா. அறுவடை திருநாள் என்ன பெயர்களில் எந்தெந்த மாநிலங்களில் கொண்டாடப்படுகிறது? மகர சங்கராந்தி என்ற பெயரில் ஆந்திரம், கர்நாடகா, மராட்டியம், உத்தரப்பிரதேசத்தில் அறுவடை திருநாள் கொண்டாடப்படுது. லோரி அப்படிங்கிற பேரில் பஞ்சாப் மாநிலத்தில் அறுவடை திருநாள் கொண்டாடப்படுகிறது. உத்தராயன் அப்படிங்கிற பேரில் குஜராத், ராஜஸ்தானில் அறுவடை திருநாள் கொண்டாடப்படுது. கதிர் முற்றியதும் டேஸ் செய்வர் அறுவடை. இது புக் பேக் கொஸ்டின். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் டேஸ் கட்டுவர் தோரணம். பொங்கல் ப்ளஸ் அன்று சேர்த்து எழுதுக பொங்கல் அன்று. போகி பண்டிகை பிரித்து எழுதுக போகி ப்ளஸ் பண்டிகை. பழையன கழிதலும் டேஸ் புகுதலும் புதியன. பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும். பட்டு போன மரத்தை காண டேஸ் தரும் துன்பம். அடுத்து மனம் கவரும் மாமல்லபுரம். மற்போரில் சிறந்த பல்லவ மன்னன் யார்னா நரசிம்மவர்மன். நரசிம்மவர்மனின் மற்றொரு பெயர் என்னன்னா மாமல்லன்.
ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில் ரத கோவில். ரதம் தேர் வடிவில் உள்ளது. 5 ரதங்கள் உள்ள இடத்திற்கு என்ன பெயர்னா பஞ்சபாண்டவர் ரதம். மாமல்லன் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவன்? 7ஆம் நூற்றாண்டு. மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள் எதெல்லாம்னா அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோவில், பஞ்சபாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோவில், புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கண்ணனின் வெண்ணெய் பந்து, கலங்கரை விளக்கம். பல்லவ நாட்டை ஆட்சி செய்தவர் மற்றும் மாமல்லனின் தந்தை யாருன்னா மகேந்திரவர்ம பல்லவர். மாமல்லபுரத்தில் உள்ள சிற்பங்கள் எத்தனை தலைமுறைகளில் உருவாக்கப்பட்டவை? 4. அர்ஜுனன் தபசு சிற்பங்கள் எந்த வகை சிற்பங்கள்? புடைப்பு சிற்பங்கள். புடைப்பு சிற்பங்கள் எத்தனை உள்ளன? 2 பாறைகளிலும் சேர்த்து 150க்கு மேற்பட்ட சிற்பங்கள் உள்ளன. அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி உள்ள பாறையின் பெயர் அர்ஜுனன் தபசு. அர்ஜுனன் தபசுக்கு மற்றொரு பெயர் என்னன்னா பகீரதன் தவம். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் எது? மாமல்லபுரம். சிற்பக்கலை வடிவமைப்புகள் எத்தனை வகைப்படும்? 4. எதெல்லாம்னா குடவரை கோவில்கள், ஒற்றைக்கல் கோவில்கள், கட்டுமான கோவில்கள், புடைப்பு சிற்பங்கள். இந்த 4 வகைகளும் காணப்படும் ஒரே இடம் மாமல்லபுரம். மாமல்லபுரம் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மகாபலிபுரம். அடுத்த இலக்கணம் மயங்கொலிகள். மனம், மனம் இரண்டு சொற்களையும் உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன. ஆனால் ரெண்டுக்குமே வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் 8. எதெல்லாம்னா ந, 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 ல, ள, ல, ர, ர. ந, ந, ந எழுத்துக்கள். ந நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. ந நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. ந நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இட்டு, இன்னு, இத்து, இந்து, இர், இன் ஆகியன இணை எழுத்துக்கள். இந்த இணை எழுத்துக்களை வச்சு டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம் என்றும், தகரத்தை அடுத்து வரும் நகரத்தை தன்னகரம் என்றும், ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ட என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். எடுத்துக்காட்டு கண்டம், வண்டி, நண்டு. ர என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். எடுத்துக்காட்டு மஞ்சம், நன்றி, கன்று. நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும். எடுத்துக்காட்டு வானம், 3 சுழி ந வெடியை குறிக்கும். இதே இது 2 சுழி ந அதாவது வானம் ஆகாயத்தை குறிக்கும்.
பனி மூன்று சுழி நீ வந்து வேலையை குறிக்கும். அதே இது ரெட்டை சுழி நீ வந்து பனி குளிர்ச்சி. அடுத்து வந்து ல ல ள எழுத்துக்கள் பற்றி வந்து பார்க்கலாம். ல நாவின் இரு பக்கங்கள் வந்து தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் வந்து லகரம் தோன்றும். ல நாவின் இரு பக்கங்கள் வந்து தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை வந்து தொடுவதால் லகரம் தோன்றும். ல நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். ல தமிழுக்கே சிறப்பானதால் சிறப்பு லகரம் என அழைக்கப்படுகிறது. லகரமும் லகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ல வ போல இருப்பதால் வந்து வகர லகரம்னு சொல்கிறோம். ல ந போல இருப்பதால் வந்து நகர லகரம்னு சொல்கிறோம். ல ம போல இருப்பதால் வந்து மகர லகரம்னு சொல்கிறோம். இதனுடைய பொருள் வேறுபாடு வந்து பார்க்கலாம். விலை அப்படின்னா பொருளின் மதிப்பு, விளை உண்டாக்குதல், விலை விரும்பு. இலை அப்படின்னா செடியின் இலை, இழை அப்படின்னா மெலிந்து போதல், இழை நூல் இழை. ர ற எழுத்துக்கள் வச்சு பார்க்கலாம். ர நாவின் நுனி மேலன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றும். ர நாவின் நுனி மேலன்னத்தின் மைய பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றும். ர வந்து இடையின எழுத்து என்பதால் வந்து இடையின ரகரம் அப்படின்னு சொல்கிறோம். ர இது வந்து வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய பொருள் வேறுபாடு வந்து ஏரி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நீர்நிலையை குறிக்கும். இதே இது ஏரி அப்படின்னா மேலே ஏறி செல்லுதலை குறிக்கும். கூரை அப்படின்னா வீட்டின் கூரையை குறிக்கும். கூரை அப்படின்னா கூரை புடவையை குறிக்கும். சிரம் என்பது தலை. இலைக்கு வேறு பெயர் தழை. வண்டி இழுப்பது காளை. கடலுக்கு வேறு பெயர் பறவை. பறவை வானில் பறந்தது. கதவை மெல்ல திறந்தான். பூ மணம் வீசும். புலியின் கண் சிவந்து காணப்படும். குழந்தைகள் பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். ஸ்கல்ப்சர்ஸ் சிற்பங்கள், சிப்ஸ் சில்லுகள், மேக்கப் ஒப்பனை, ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. அடுத்து திருக்குறள். மோர்ந்து பார்த்தாலே வாடிவிடும் மலர் எது? அனிச்ச மலர். நிலையான செல்வம் எது? ஊக்கம். விருந்தினர் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால். ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஸ் சொற்களை பேச மாட்டார்கள். பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். பொருள் உடைமை பிரித்து எழுதுக. பொருள் ப்ளஸ் உடைமை. உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் உள்ளுவதெல்லாம். பயன் ப்ளஸ் இலா பயனிலா. ஊக்கமது கைவிடேல் என்பது ஔவையாரின் ஆத்திச்சூடி. ஆக்கம் யாரிடம் வழி கேட்டு செல்லும்? தளராத ஊக்கமுடையவனிடம். தண்ணீரின் உயரத்துக்கு ஏற்ப வளருவது நீர்ப்பூக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.